அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 6ஆம் அதிபதி லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் உள்ள ஜாதகர் தன் இளைய சகோதரனுக்காக கடன் வாங்குவார். ஜாதகருக்கு காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு இருக்கும். மாமனாருடன் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரர்களுடன் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருக்கும். இளைய சகோதரனுக்காக கடன் வாங்குவார். மாமனாருக்காக கடன் வாங்குவார். ஆபரணங்கள் வாங்குவதற்காக இந்த ஜாதகர் கடன் வாங்குவார். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனல்.